அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டீ நடா காசி, பாவமாக பார்க்குற. அடிச்சது ரொம்ப வலியுதா? இல்லைன்னாத்த, நான் சொன்னப்பவே போயிருக்கலாம் அண்ணாத்த. ஏசிக்கு ஆசைப்பட்டு இந்த காசியையும் மாட்டி விட்டீங்களே. இன்றைக்கி நமக்கு வீட்டுக்குள்ளேயே என்கவுண்டர் தான் அண்ணாத்த. டீ காசி, வாயை மூடி நிறுடா, முதல்ல நம்மளை கொன்னுட போகிறான். அண்ணாத்த, சட்டம் நம்மளை கொன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கு அண்ணாத்த. இந்த சாவுகிராய்க்கு நம்மளை கொன்னா என்ன அர்த்தம் அண்ணாத்த இருக்கும்? டீ காசி, போகிற உயிருக்கு சட்டம் சாவுக்கிராக்கியெல்லாம் தெரியாதுடா, கம்முன்னு இருடா. அண்ணாத்த, உயிர் போகிறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று கேட்கட்டுமா அண்ணாத்த? நாடா கேட்க போகிற? சரி கேளு. நாது என்னாண்டா கேட்பான்னு பார்த்தா ஏய்ந்து நிற்கிறான். அட்ட பாவி, எங்கிட்ட கேட்பான்னு நினச்சா அவனை கூப்பிட்றானே. என்ன உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேளு. இவங்க மூணு பேரும் யார்? இவங்க மூணு பேரும் கடத்தல்காரங்க. அப்போ நீங்கள் கொள்ளக்காரங்க. அப்போ நாங்கள்? நீங்கள் ரவுடிங்க. கடத்தல்காரன், கொள்ளைக்காரன், ரவுடி எல்லாரும் ஒன்றா தான் இங்கே இருக்கிறோம். ஆனால் பத்து கோடியை நீங்கள் மட்டுமே பங்கு போட்டுக்கினா என்ன அர்த்தம்? அட பாவி, டேய் காசி, நாடா கேட்டுக்கிற நீ, முடிஞ்சிச்சுடா கதை. இப்போ நேராக வந்து நம்மளை பொழக போகிறான் அந்த ஆள். பத்து கோடி எங்களுக்கு மட்டும்தான். இப்போ அதுக்கு என்ன செய்யணுங்கிற? எங்களுக்கும் பங்கு வேணும். டேய் காசி, என்னடா இப்படி கேட்டுக்கின? அது காசியோட நெத்தியில் கோவிந்தன் துப்பாக்கியை வச்சுக்கினா. என்ன வேணும்னு கேட்ட ஏண்டா நடுங்கிற? கடவுளே, கண்டிப்பாக காசியை சுடத்தான் போகிறான். வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேன்றானே. அவனுங்க திட்டம் போட்டுன்னு திருட வந்துக்கிறானுங்க. இவன் திடீர்னு பங்கு கேட்டால் குத்துருவானா? கடவுளே, என்ன கொடுக்க போகிறான்னு தெரியலையே. ஒழிஞ்சிக்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்ததே தப்பு. பங்கா கேட்குது? ஏண்டா அறிவு கெட்டவனே, நீ எங்களுடன் சேர்ந்து வந்தாயா அல்லது இந்த வீட்டை நோட்டம் விட்டாயா? இல்லை ஆட்டையை போடுவதற்கு திட்டம் தீட்டினாயா? அல்லது ஃபேமிலி மெம்பர் ஆனாயா? அனைத்தையும் தாண்டி இதோ இந்த மூன்று பேர்களிடம் சித்திரவதையை அனுபவித்தாயா? அது இந்த ஆள் இப்படி டைலாக் பேசினுக்கிறான். ரவுடி பயலே, உனக்கு எதற்காக கொடுக்க வேண்டும் பங்கு, பணம், பதவி? என்னது, நாம் ஒன்று கேட்டால் இவன் மூணு சொல்கிறானே மூதேவி. டியூ, என்ன நீயே என்ன எதுக்காக அரைஞ்ச? டேய் காசி, இவனை நீ பேச விட்டதுக்கு நீயே என்னை கொன்று போட்டிருக்கலாம்டா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.